நிம்மதி இழந்து தேடி தேடி அலைந்து சம்பாத்தியமெல்லாம் எப்படியோ கரைந்து போய்விட்டதல்லவா? இனி உங்களோட வாழ்க்கையிலே போராட்டமான வாழ்க்கை இல்லை, அலைந்து திரிகிற வாழ்க்கை இல்லை, கடினப்படுகிற வாழ்க்கை இல்லை, கஷ்டப்படுகிற வாழ்க்கை இல்லை, தவிக்கிற வாழ்க்கை இல்லை, புலம்புகிற வாழ்க்கை இல்லை, துக்கத்தையும் சோகத்தையும் சோர்வையும் சோதனைகளையும் சுமக்கிற வாழ்க்கை இல்லை. உங்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை தருகிறேன். இளைப்பாறுதல் என்று சொன்னால் அது ஆசீர்வாதங்களுக்கு அடையாளம், சம்பூர்ணங்களுக்கு அடையாளம், எல்லா மேன்மையான பாக்கியங்களுக்கு ஒரு அடையாளம் தான் இளைப்பாறுதல். சும்மா அப்படியே ஓய்ந்து உட்காரக்கூடிய சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. சகோ சகல சம்பூர்ணமும் அடங்கி இருக்கிற வார்த்தை தான் இளைப்பாறுதல். போராட்டம் முடிந்து விட்டது சிலுவையிலே. உன் கஷ்டம் முடிந்து விட்டது சிலுவையிலே. நீர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற சூழ்நிலை முடிந்து விட்டது சிலுவையிலே. இனி நீ தொல்லையோடு, துயரத்தோடு, வேதனையோடு வாடி வதங்கி நொந்து நொறுங்கி போய் கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைமையும் முடிந்து விட்டது என்று சொல்லி இளைப்பாறுதலை நான் உனக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.